அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துட்டு போகணும் மற்றும் இந்த டிசி மார்க் ஷீட் இதெல்லாம் ஒரிஜினல் இல்லை, அதான் எப்படி போறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சில பேர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல ஃபோட்டோ ஒட்டி தான் கொண்டுட்டு போகணுமா, அப்ளை பண்ணியிருக்கோம் வர லேட் ஆகும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பத்தின முழு விவரத்தை இந்த தொகுப்புல காணலாம்.
இது மாதிரியான சில கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு நம்ம வந்து ஆன்சர் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா,
திருவாரூர் மாவட்டத்தில் வந்து மழை காரணமாக நேர்காணல் ஒத்திவைப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அனைத்து மாவட்டத்திலுமே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால நீங்களும் டிஆர்பி நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நேர்காணல் அல்லது இருக்கா, ஒத்தி வைக்கப்பட்டிருக்கா என்னன்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே டைமுக்கு போயிடுங்க. அதாவது காலையில் எட்டரை பேட்சுக்குன்னா பத்து மணி வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அப்படி போகாதீங்க, சீக்கிரமே போயிருங்க. ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா கிளைமேட்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அடுத்த நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மழை இதெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து பயப்படாதீங்க, லேட் ஆயிடுச்சுனாலும் பயப்பட வேண்டாம், சீக்கிரம் போக பாருங்கள். உங்களோட ஒரிஜினல்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. அதாவது மழை பெய்யுது கொடை எடுத்துகிட்டு போங்க, எல்லாரும் பத்திரமா கொண்டு போங்க. லேட்டாக போனாலும் அங்கே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. பயப்படாமல் போங்க, பதட்டம் இல்லாமல் போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் உட்காந்து சேர்லாம் ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி லேட்டாக வந்துக்கிட்டே இருக்காங்களா, ஃபுல்லாக அந்த சேர்லாம் ஃபுல்லாக எல்லோரும் உட்காந்ததுக்கப்புறம் தான் இன்ஸ்ட்ரக்ஷனே வந்து சொல்கிறாங்க. ஒரிஜினல் வச்சுருக்கீங்களா, செராக்ஸ் ரெண்டு செட்டு, ஃபோட்டோலாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு. அது வரைக்குமே சீக்கிரம் வந்தவங்க அப்படியே தான் உட்காந்துருக்காங்க. என்னென்னா நம்மக்கிட்ட இருக்கா என்ன எதுவுமே செக் பண்ணல, அமைதியாக இருக்காங்க, அவ்வளோதான். அப்புறம் தான் பாதி பேர் எந்திரிச்சு போகிறாங்க, ஜெராக்ஸ் இல்லை சார், அது இல்லை இது இல்லைன்னு. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பதட்டமாக இருக்கும். ஜெராக்ஸ் சென்டரும் பக்கத்தில் இல்லை, ரொம்ப தூரத்தில் தான் இருந்தது. ஸோ அப்படி போ நீங்கள் போனீங்கன்னா பரவாயில்ல, சொல்லிட்டு போக சொல்கிறாங்க. பரவாயில்ல, பயப்படாமல் நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் கேட்குறது என்னென்னா, ஒரிஜினல் இல்லை, டுவெல்த்து மார்க் ஷீட்டு டிசி எல்லாமே காலேஜில் கொடுத்துருக்கேன், படிச்சுட்ருக்கேன், அங்கே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்னென்ன ஒரிஜினல் வச்சுருக்கீங்க எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருங்க. அதாவது ஜெராக்ஸை கரெக்டாக கொண்டுட்டு போயிருங்க. இப்போ நீங்கள் டுவெல்த்து மார்க் ஷீட் ஒரிஜினல் அதோட ஜெராக்ஸு எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிருங்க. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா உங்ககிட்ட ஒரிஜினல் கேட்குறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு லெட்ரு மாதிரி எழுதி தந்துட்டு போங்க. அதாவது நான் வந்து இப்போ ப இந்த காலேஜில் இன்னது படிச்சுக்கிட்டு இருக்கேன், இந் இந்த காரணத்தினால நான் வந்து அங்கே கொடுத்துருக்கேன், என்கிட்ட ஒரிஜினல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி சைன் போட்டு வாங்கிக்கிறாங்க. அதனால அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் செலக்ட் ஆகிட்டேன்னா இந்த ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டாந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி சைன் வாங்கிக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தோன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இப்போ வர்ற கம்யூனிட்டியிலலாம் வந்து ஃபோட்டோவோட வருது, ஃபோட்டோ வந்து அப்டேட் ஆகி வருது. நம்ம வந்து அதெல்லாம் இல்லை, முன்னாடி உள்ளதில் வந்து ஃபோட்டோ இல்லாமல் பழைய இதுதான் சர்டிஃபிகேட் தான் வச்சுருப்போம். அதான் அந்த ஃபோட்டோவோட கொடுக்க கொடுக்கணுமா இல்லாட்டி வாங்கிக்கிற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வரதில் தான் புதுசாக ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கு. அதெல்லாம் எதுவுமே கேட்கல அவங்க. அப்புறம் நம்ம செலக்ட் ஆகிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துக்கலாம். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு இதில் எடுத்துக்கிட்டோம்னா சில நிறையா இருக்குது, நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடுறது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நம்ம தமிழ் மீடியமில் படிச்சிருந்தா மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்காங்க. அதாவது ஒருத்தவங்க அஞ்சு டு பத்து கொண்டு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் பதினொன்று பன்னெண்டு கொண்டு போயிருக்காங்க. திருப்பி தந்துட்டாங்க. என்னடான்னு பார்த்தா ஒன்றாவதுலேருந்து நாலாவது வரைக்கும் இரு எங்கே அப்படின்னு கேட்டாங்களாம். நான் அங்கே தான் படித்தேன், ஆனால் வாங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இல்லை இங்கே பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க ஒன்று, அவங்களுக்கு தனியாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் இருந்தால் தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை காமிச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாங்களாம். ஒன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க கேட்டிருக்காங்க, நான் வாங்கலாமான்னா அப்ளை பண்ணி வைங்க, செலக்ட் ஆகிட்டிங்கன்னா கொடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணுறது சந்தேகம் தான், இப்போ தான் அந்த ப்ராசஸ்லாம் இதோட முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறப்ப சில பேர் கேஸ்ட்டு சப் கேஸ்ட் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோமோ இல்லை நெட் சென்டரில் கொடுக்குறோமோ சப் கேஸ்ட்டை வந்து தவறாக வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்யூனிட்டியில் வந்து ஒன்றும் அதில் ஒன்றும் இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கிறாங்க, ரவுண்ட் பண்ணி அந்த இடத்துல எழுதிடுறாங்க. மற்றபடி அதை அவங்க சரி பண்ணிடுவாங்க, அதனால் வந்து யாரும் பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் சில டிஸ்ட்ரிக்டில் வந்து இப்போ எங்கள் புதுக்கோட்டைன்னு எடுத்துக்கிட்டோம்னா வேக்கண்ட் லிஸ்ட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி லிஸ்ட்டு இருந்துச்சு. அதில் நீங்கள் வந்து அஞ்சு இடத்த ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உங்களோட ப்ரிஃபரன்ஸை பொ ப்ரிஃபரன்ஸை பொறுத்து, அதாவது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு பக்கத்தில், அதுக்கு அடுத்து அடுத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு எதுவுமே தெரியல, அதனால் வந்து ஒன்று தான் தெரிஞ்சிச்சு. கம்பல்சரி மூணு பண்ண சொல்லியிருந்தாங்க. கோயம்புத்தூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் சில டிஸ்ட்ரிக்ட்லலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேக்கண்ட் லிஸ்ட்லாம் கொடுக்கல. உங்களுக்கு எந்தெந்த சொசைட்டியில் இடம் வேணுமோ அதை எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் பிளாங்காக போயிடாதீங்க. உங்களுக்கு எந்தெந்த சொசைட்டிலலாம் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அங்கே இங்கே போக வாய் விருப்பம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டு அதை வந்து கொடுத்துட்டு வாங்க. அதுதான் வந்து நிறையா பேருக்கு வர சந்தேகங்கள், அப்புறம் தெரிய தெரியாத விஷயங்கள் இதெல்லாம் தான். நல்லபடியாக எல்லோரும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது T N job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.